கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக ஏசாயா 58:11, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற அருமையான வாக்குத்தத்த வசனம், கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்துவார். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நித்தமும் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவதை நாம் அறிந்து கொள்ளலாம். என்றால் அவர் வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் பொய்யாகாது. நாம் அவரை தேடும்போது, அவரை நோக்கி பார்க்கும்போது, ஒவ்வொரு காரியங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் அவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். மகா வறட்சியான காலங்களில் நடத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகா வறட்சியான காலங்கள் என்று சொல்லும்போது ஒரு வேளைக்கு பண விஷயத்திலே ஒரு பிரச்சனை இருக்கலாம், பண தேவைகள் இருக்கலாம். ஐயோ இவ்வளோ பணம் தேவைப்படுதே, நம் கையில் இல்லையே என்று ஒரு ஏக்கம் இருக்கலாம். இப்படிப்பட்ட காலங்களிலும் நம்மை அருமையாய் நடத்துகிற தேவன் வற்றாத நீரூற்றை போலவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் நம்மை நடத்துவார். நம்ம வாழ்க்கையிலே பண விஷயத்திலே ஒரு குறைவே இல்லாதபடி நம்மை கர்த்தர் நடத்துவார். நானும் ஸ்கூலில் வேலை பார்த்தேன்னா ஆரம்பத்தில் 1990 கிட்டே இருக்கும். வேலை பார்த்து கொண்டு இருக்கும்போது எனக்கு 700 ரூபா சம்பளம், பாஸ்டருக்கும் 700 ரூபா சம்பளம். அப்போ நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க இயேசு அழைக்கிறார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. வருமானம் வந்து பத்தாது, வீட்டு வாடகை, பாலுக்கு, எல்லா செலவுகளுக்குமே கொடுத்து நமக்குன்னு ஒரு வாங்குறதுக்குன்னு ஒரு எதுவுமே இந்த வருமானம் பத்தாது. ஒரு நாள் அங்கிள் டிஜிஎஸ் தினகரன் வந்து பாஸ்டர் ஜீவானந்தம் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அந்நேரம் நாங்கள் அவங்கள போய் பார்க்க போயிருந்தோம். அப்போ எங்களுக்காக அவர்கள் ஜெபித்தார்கள். இனி ஒரு குறைவையும் காண மாட்டாய் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்த போது கர்த்தர் இதுவரை எந்த குறைவும் இல்லாமல், வருமானத்திலே ஒரு தவிப்பு இல்லாமல், பணம் இல்லையே என்று ஏங்கி தவிக்காமல் கர்த்தர் இதுவரை எங்களை அருமையாக நடத்தி வருகிறார். ஒரு குறைவில்லாமல் நடத்துகிறார். நம் தேவனை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கும் ஒரு குறைவில்லாமல் அவர் நடத்துவார். அது மாத்திரமல்ல, எப்படி நடத்துகிறாராம், ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை மேய்ப்பது போல நடத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 40:11 மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரையும் எப்படி எப்படி நடத்தணும்னு தேவன் அறிஞ்சிருக்கிறாரு. குட்டி ஆடுகள் வேகமாக நடக்க முடியாது. அதுபோல் வயிற்றுல குட்டியை சுமந்திருக்கிற ஆடுகள் அதுகளாலும் வேகமாக நடக்க முடியாது. பால் கொடுக்கிற ஆடுகள் அதுகளாலும் வேகமாக நடக்க முடியாது. ஒவ்வொன்றையும் எப்படி எப்படி நடத்துவது என்பது தேவன் அறிந்திருக்கிறார். அதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களையும் எந்த வகையிலே நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் அவர் அறிந்து அதற்கேற்று போல நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். எரேமியா 50:34 சொல்லப்பட்டிருக்குது, அவருடைய மீட்பரோவெனில் வல்லமை உள்ளவர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். தேசத்தை இளைப்பாற பண்ணுவதற்கும் பாபிலோன் குடிகளை தத்தளிக்க பண்ணுவதற்கும் அவருடைய வழக்கை அவர் நடத்துவார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாகி போனார்கள். அப்பொழுது சொல்கிறார், இஸ்ரவேல் தேசத்துக்கு சமாதானத்தை கொடுக்கவும், தம்முடைய ஜனத்துக்கு, தம்முடைய சொந்த ஜனத்துக்கு சமாதானத்தை, இளைப்பாறுதலை கொடுக்கவும், பாபிலோனை தத்தளிக்க பண்ணுவதற்கும் அவர் வழக்கை நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு விரோதமாக யாராவது வழக்கு போட்டிருந்தால், நமக்கு விரோதமாக யாராவது செயல்பட்டால், கண்டிப்பாக கர்த்தர் தமது சொந்த ஜனமாகிய நமக்கு நிச்சயமாக நமக்காக அவர் வழக்காடுவார். அந்த வழக்கை நடத்துவார், எடுத்து நடத்தி அதில் ஒரு பிரச்சனையும் போராட்டங்களும் இல்லாதபடி ஒரு அமைதலை, ஒரு இளைப்பாறுதலை அவர் கட்டளையிடுவார். வெளிப்படுத்தல் 7:17 சொல்லப்பட்டிருக்கிறது, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். எங்கே நடத்துகிறாரா? ஜீவ தண்ணீருள்ள ஊற்றன்றைக்கு. நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக, நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அவர் நம்மை நடத்துகிறார். நாம் பாவம் செய்யாதபடி நாம் பரிசுத்தமாய் வாழ நம்மோடு கூட இருந்து பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அல்லது ஏதாவது ஒரு பாவத்தை துணிகரமாக செய்யும்போது கண்டிப்பாக கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஒவ்வொருவரோடு பேசுவார். ஏன்னால் நம்மை கொண்டு அந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரிக்கும்படியாக, நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகும்படியாக அவர் என்ன செய்கிறார்? நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்போது அவர் எச்சரித்து போதித்து அவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமில்லை, சங்கீதம் 48:14 சொல்லப்பட்டிருக்குது, இந்த தேவன் என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். எப்பவுமே அவர் நம்முடைய தேவன். எது வரைக்கும் நடத்துகிறாரா? மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்முடைய மரணம் வரைக்கும் நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் கர்த்தர் என்னை நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு நம்முடைய காரியங்களெல்லாம் அவரிடத்தில் வைக்கும்போது நிச்சயமாக நம்மை அவர் நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்துவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.